ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இது வந்துட்டு நவமூலிகை யாகத்தோட கடைசி நாள் அப்டேட்டு. இன்றைக்கி ராத்திரி 7 மணியோட பெயர்கள் கொடுக்குறக்கான டைமிங்ஸ் வந்து முடியுதுங்க. ஸோ அதற்குள்ளே வேறு பெயர்கள் மட்டும்தான் நம்மளால் எடுக்க முடியும். நீங்கள் பெயர்கள் கொடுக்குறவங்க, தொடர்ந்து செய்கிறவங்களுக்கு இன்ஃபர்மேஷன் எல்லாமே தெரியும். புதுசாக பார்க்குறவங்க நீங்கள் பெயர்கள் கொடுக்குற மாதிரி இருந்துச்சுன்னா பல விஷயங்கள் இதில் இருக்குது, பல பேரோட அனுபவங்கள் இருக்குது, பழைய வீடியோக்கெல்லாம் இருக்குது. அதெல்லாம் பார்த்துட்டு என்னென்னு தெரிஞ்சுக்கோங்க. இல்லை நீங்கள் இந்த வீடியோலேயே வாட்ஸ்அப் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம். அந்த நம்பரில் நவமூலிகை அப்படின்னு டைப் பண்ணி அனுப்புனீங்கன்னா இதை பற்றின ஃபுல் இன்ஃபர்மேஷன் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இது என்னென்னு தெரிஞ்சுட்டு தேவைப்படும் பட்சத்தில் நீங்களும் பெயர்கள் கொடுக்கலாம். கம்பல்சரி நீங்கள் எந்த ஊர்லேருந்து மெசேஜ் பண்ணுறீங்களோ அந்த ஊர் பேரை கண்டிப்பாக மென்ஷன் பண்ணுங்கள். அது ரொம்ப முக்கியமான ஒன்று, மறந்துடாதீங்க, சரிங்களா? அதே போல் இன்றைக்கி ஒரு சகோதரி அவங்களோட அனுபவங்களை சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டுட்டு, இன்றைக்கி வந்து பஞ்சமி இன்றைக்கி ஈவினிங்லேருந்து தொடங்குது. இன்றைக்கி ஈவினிங் தொடங்கி நாளைக்கு ஈவினிங் வரை உங்களுக்கு பஞ்சமி இருக்குது. ஸோ எந்த டைமில் ஆரம்பித்து எப்போ வர முடியுது அப்படிங்கிற விஷயம் மட்டும் இல்லாமல் இது வந்து காரியசித்தி நேரத்துக்கான வீடியோ, சரிங்களா? பஞ்சமியில் காரியசித்தி நேரமும் நமக்கு சேர்ந்து வருது. ரொம்ப பவர்ஃபுல்லான காரியசித்தி நேரம், சக்தி வாய்ந்த ஒன்றுங்கிறது நம்ம வீடியோ தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும். வராகமூர்த்தி சித்திரையா அவங்களோட குறிப்பிலிருந்து நிறைய இன்ஃபர்மேஷன் நான் கொடுத்துட்ருக்கேன். இந்த காரியசித்தி நேரத்தில் நீங்கள் மனசார வராகி கிட்ட என்ன நினச்சி வேண்டினாலும் கண்டிப்பாக வந்து நடந்துடும். அவ்வளோ பவர்ஃபுல்லான ஒரு நேரம் தான் இது. நம்ம என்ன செய்யணுங்கிறத பார்த்துடலாம். சகோதரி என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு அந்த விஷயத்துக்குள்ளே போயிடலாங்க.
நான் வரவே வராதுன்னு நினச்சேன் அமௌண்ட்டு 2 லட்ச ரூபா ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நாங்கள் சேர்த்தி வச்ச அமௌண்ட்டு. நாங்கள் அப்போ அவசரத்துக்கு கொடுத்துட்டோம். திருப்பி வருமா வராதா நிறையா யோசனை, ரொம்ப மன உளைச்சலில் இருந்தோம். எல்லாமே போயிடுச்சே, நகை எல்லாமே வச்சுருக்கோமேன்னு சொல்லிட்டு திடீர்னு பார்த்தா இப்போது ஒரு 2 நாளுக்கு முன்னாடி தான் கேட்டோம். இன்றைக்கி வந்துட்டு அவங்க அதில் 1 லட்ச ரூபா வந்து போட்டு விட்டாங்க. இதை வந்து என்னால் நம்பவே முடியல. இது ஒரு மிராக்கிள். எனக்கு வந்து அம்மாவுக்கு ரொம்ப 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 நன்றி. நான் கும்பிட்ட எல்லா கடவுளுக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிம்மா. இதை கண்டிப்பாக எல்லாத்துக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள் சிஸ்டர். அவங்களுக்கும் இன்னும் வந்து நல்ல நம்பிக்கை.
நன்றி சகோதரி, மனசுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பல நல்ல விஷயங்கள் இன்னும் நடக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த சகோதரி வந்துட்டு சாட்டர்டே சக்ஸஸ் ஸ்டோரி சொல்லியிருந்தாங்க இல்லையா, அவங்களுக்கு 2-3 விஷயங்கள் நடந்துச்சுன்னு நம்ம சொன்னோம் இல்லைங்களா, அதோட இன்னொரு பார்ட்டு தான் வந்துட்டு அவங்க ஷேர் பண்ணியிருக்காங்க, சரிங்களா? ஸோ நன்றி சொல்லிக்கலாம். கடவுள்கிட்ட எல்லாருமே உங்களுக்காக வேண்டி வேண்டிக்கோங்க, இன்னும் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நடக்கணும்னு. இன்னொரு ஒரு மிராக்கள் இது, நீங்கள் பாருங்கள், உங்களுக்கே ஷாக்கிங்காக இருக்கும். இது வந்துட்டு நம்ம சகோதரி அவங்க வீட்டில் வந்துட்டு வராகி அன்னை வந்து வச்சுருக்காங்க, விக்கிரகம் வச்சுருக்காங்க. ரவுண்ட் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா, க்ரீன் கலரில். அந்த இடத்துல அம்மாவோட கண்ணு சிலை வச்சுருக்காங்க. கண்ணு வந்து ஓப்பன் ஆயிருக்கு சிஸ்டர் அப்படின்னு. இது வந்து அவங்க வீடியோலையே வந்து அதை அப்படியே எடுத்திருக்காங்க. வீடியோவை எடுத்ததே இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். எனக்கு அது பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. அப்படியே வீடியோ எடுக்கிறாங்க, கண் அப்படியே திறந்து பார்க்குறாங்க, அப்படியே நம்மளோட கண்ணு மாதிரியே இருக்குது, அப்படியே கண்ணை திறந்து பார்க்குற மாதிரி. இப்போ அந்த வீடியோவை உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன், நீங்களே பாருங்கள் எப்படி இருக்காங்கன்னு. இங்கே பாருங்கள், அதை அப்படியே காமிச்சிட்டே உங்கள் கூட நான் பேசிகிட்டு இருக்கேன். இதெல்லாம் அந்த சிஸ்டர் அனுப்பின வீடியோ. இதில் வந்துட்டு அம்மாவோட முகம் பாருங்கள், தெரியுதுங்களா? அம்மாவோட முகம் தெரியுதுங்களா? குங்குமமெல்லாம் வச்சுருக்காங்க வராகி அன்னைக்கு.
இதில் பார்த்தீங்கன்னா அம்மாவோட கண் வந்து தெரியுது, அப்படியே ஓப்பன் ஆகிருக்கிறது. நல்லா அவங்க ஜூம் பண்ணியிருக்காங்க. ஒரு சைடு கண் அப்படியே நல்லா லைட்டாக தெரியுது, அப்புறம் நல்லா திறந்து பார்க்குற மாதிரி நல்லாவே தெரிஞ்சுதுங்க. இங்கே பாருங்களேன், மெல்ல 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 அந்த கண் நல்லா டார்க்காக தெரியுது. அவங்க வந்து ஜூம் பண்ணி எடுக்கிறனால கை அவங்களுக்கு ஷேக் ஆகுதுங்க. பாருங்கள், கண்ணு நல்லா டிஃப்ரெண்ட் தெரியுது, அப்படியே நல்லா டார்க்காக தெரியுது பாருங்கள். கண்ணு ஓப்பன் பண்ணி பார்க்குறது எனக்கு நல்லாவே வந்து எனக்கு தெரிஞ்சுது. நான் அந்த வீடியோவில் பார்க்கும்போது இன்னொரு சைடு கண்ணும் தெரியுது பாருங்கள். இது இந்த பக்கம் காமிச்சிருக்காங்க, இன்னொரு சைடு கண்ணும் தெரியுது. இப்போது எந்த இடத்துல அந்த கண்ணு ரெண்டும் ஓப்பன் ஆகிருக்கு அப்படிங்கிறதையும் உங்களுக்கு நான் மார்க் பண்ணி காமிச்சிட்றேன். இந்த மிராக்கிளில் அன்னையோட கண்கள் திறந்திருக்கிறது நானும் பார்த்தேன் சிஸ்டர், என்னாலையும் உணர முடிஞ்சுது அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா சந்தோஷமாக லைக் பண்ணிட்டு சொல்லுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். சரிங்களா? இப்போ நம்ம செய்ய போகிற முறைக்கு தேவையான பொருள் என்னென்னா கல்லுப்பு. எத்தனை கல்லுப்புனா 3 கிலோ கல்லுப்பு. சரிங்களா? கடையிலேருந்து வாங்கிக்கோங்க, வீட்டில் இருக்கிறது யூஸ் பண்ண வேண்டாம். கடையிலேருந்து கல்லுப்பு கொடுங்கன்னு சொல்லிட்டு பேக்கெட் சால்ட்டு பேக்கெட் கல்லுப்பு கிடைக்கும் இல்லைங்களா, அது எடுத்துக்கோங்க. சால்ட் உப்பு வேண்டாம், கல்லுப்பு தான் வேணும் நமக்கு. சரிங்களா? கல்லுப்பு வாங்கிக்கோங்க. 3 கிலோ கல்லுப்பு வந்து நமக்கு தேவைப்படும். இந்த ஒரே ஒரு பொருள் தான் நமக்கு வேணும். இப்போ அதுக்கு முன்னாடி வந்து பஞ்சமி எந்த நேரம் தொடங்கி எப்போ வரைக்கும் இருக்குது, அப்புறம் நம்மளோட காரிய சித்தி நேரம், பஞ்சமியில் காரிய சித்தி நேரம் எப்போ வருது அப்படிங்கிறதையும் உங்களுக்கு நான் பிக்சரில் காமிச்சுக்கிறேன். இதை வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? அப்போ தான் உங்களுக்கு பஞ்சமி முடியறக்குள்ளே ஏதாவது பரிகாரம் செய்கிறவங்க, கோவிலுக்கு போகிறவங்களுக்கு அது ரொம்பவுமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பஞ்சமி வந்துட்டு இன்றைக்கி ஈவினிங் 10ஆம் தேதி இன்றைக்கி ஈவினிங் 4:15க்கு தொடங்கி நாளைக்கு செவ்வாய்க்கிழமை 11/6 சாயந்தரம் 5:27 வரைக்கும் இருக்குது. செவ்வாய்க்கிழமை 5:27 வரை உங்களுக்கு பஞ்சமி இருக்குது. உங்களுக்கு காமிச்சிருக்கேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. காரிய சித்தி நேரம் எப்போ இருக்குங்கிறது உங்களுக்கு நான் சொல்லிடுறேன், அதையும் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், காரிய சித்தி நேரம் எப்போ இருக்குங்கிறது உங்களுக்கு கொடுத்துருக்கேன். 11ஆம் தேதி காரிய சித்தி நேரம் இருக்குது. ஏன்னா இன்றைக்கி ஈவினிங்கே பஞ்சமி தொடங்குறதுனால நாளைக்கு ஈவினிங் வரைக்கும் இருக்குது. காரிய சித்தி நேரம் வந்து நாளைக்கு காலையில் 8:75க்கு தொடங்கி 9:75 வரை 1 மணி நேரம் உங்களுக்கு காரிய சித்தி நேரம் இருக்குது. ஸோ இந்த 1 மணி நேரத்தில் வராகி அன்னைக்கிட்ட நீங்கள் என்ன நினச்சி வேண்டினாலும் கண்டிப்பாக வந்து நடக்குங்க. ஏன்னா பவர்ஃபுல்லான காரிய சித்தி நேரம். ஏற்கனவே நம்ம வீடியோவில் நான் தொடர்ந்து சொல்கிற ஒரு ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு ஒரு நேரத்துக்கும் ஒரு சக்தி இருக்குது, ஒரு ஒரு கிழமைக்கும் ஒரு சக்தி இருக்குது. நம்ம ஒரு விஷயத்தை செய்கிறனாலும் அது ஒரு காரிய சித்தி இருந்தால் மட்டும்தான் அந்த விஷயத்தை நம்ம செய்ய முடியும். இதெல்லாம் நிறைய விஷயங்கள் கனெக்ட் ஆகும் ஒரு விஷயத்தை செய்யும் போது. கண்டிப்பாக இந்த நேரத்தை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த காரிய சித்தி நேரத்தில் எப்பவும் போல் வராகி அன்னைக்கு உங்களால் முடிஞ்ச பிரசாதம் ஏதாவது செஞ்சு வச்சுட்டு பூவெல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணிவிட்டு எல்லாம் செஞ்சு வச்சுக்கோங்க. இப்போது உங்களுக்கு வீட்டில் ஏதாவது ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு பிரச்சனை இருந்துகிட்ருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி பரிகாரமெல்லாம் செய்ய போகிறவங்க ஏதாவது ஒரு விஷயம் நடக்கணும்னு சொல்லி தான் நீங்கள் பண்ணுவீங்க. அது வந்துட்டு தீராத நோய்களாக இருக்கலாம், இல்லை ரொம்ப நாளாக நீங்கள் முயற்சி செய்கிற ஒரு விஷயம் நடக்காமையே இருக்குது, முடிகிற மாதிரி வந்து முடியாமல் போயிடுது, தடங்களாயிருது, இப்படி ஏதாவது ஒன்று இருக்கலாம். இல்லை வெளியில் கொடுத்த பணம் ஏதாவது வராமல் இருக்கலாம், இல்லை ஏதாவது இடம் ஏதாவது விற்காமல் இருக்கலாம். இப்படி ஏதாவது ஒரு விஷயம் சரியாகணும்னு நினச்சி தான் நீங்கள் இந்த பரிகாரமெல்லாம் வந்து செய்வீங்க.
அதே போல் உங்களுக்கு என்னெல்லாம் விஷயம் சரியாகணுமோ அது எல்லாத்தையுமே உங்கள் மனசில் நினச்சிக்கோங்க. இல்லை சீக்கிரமாக எனக்கு இது மட்டும் நடத்தி கொடுங்க அப்படின்னு நினச்சிட்டாலும் பரவாயில்லை. ஏதாவது ஒரு விஷயம் கூட நீங்கள் நினச்சாலும் உங்கள் சாய்ஸ் தான் இதெல்லாம். இப்படியெல்லாம் நினச்சிட்டு நீங்கள் என்ன பண்ணணுன்னா, இப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த கல்லுப்பு 3 கிலோவையும் வீட்டில் இருக்க நல்ல ஒரு பெரிய சில்வர் பாத்திரமாக எடுத்துக்கோங்க. நல்லா அகலமான ஒரு சில்வர் பாத்திரமாக எடுத்துக்கோங்க. வீட்டில் எத்தனை பேர் இருக்கீங்களோ அத்தனை பேரும் ஒரு ஒரு கைப்பிடி கல்லுப்பை வந்துட்டு எடுத்து நீங்கள் அந்த பாத்திரத்துக்குள்ளே போடணும். சில்வர் பாத்திரம், அது எந்த பாத்திரமாக இருந்தாலும் பரவாயில்ல, சில்வர் பாத்திரத்துக்குள்ளே போடுங்க. சில்வர் பாத்திரம் இல்லாதவங்க மண்பானையில் கூட இதை நீங்கள் செய்யலாம். ஆனால் அவ்வளோ பெரிய மண்பானை நம்ம வீட்டில் வச்சுருப்போமான்னு தெரில, இருக்கவங்க அந்த மண்பானை யூஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஒரு ஒரு கைப்பிடி கல்லுப்பை எடுத்து அந்த பாத்திரத்தில் வந்து போடணும். நீங்கள் போடும் போதே நீங்கள் சின்னவங்களாக இருந்தாலும் சரி பெரியவங்களாக இருந்தாலும் உங்களுக்கு பிடிச்ச எல்லா விஷயங்களும் சரியாகணும் அப்படின்னு நினச்சிட்டு அந்த கல்லுப்பை அந்த பாத்திரத்துக்குள்ளே நீங்கள் போடணும். சரிங்களா? சிலர் வந்துட்டு காலையில் நேரமாக எழுந்துச்சி வேலைக்கு போகிறவங்களா இருப்பாங்க. சிலர் வந்து இந்த டைமில் வீட்டில் இருக்க மாட்டாங்க, வேலைக்கு போயிருப்பாங்க. ஒரு சிலர் வந்து வெளியூரில் இருப்பாங்க. அப்போ அப்படி இருக்கவங்களாம் இந்த பரிகாரம் எப்படி செய்யறது அப்படின்னா, வெளியூரில் இருக்க நபர்களை விட்டுருங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்க பேரை சொல்லி இந்த பரிகாரம் யார் செய்ய போகிறீங்களோ நீங்களே அந்த கல்லுப்பை ஒரு கைப்பிடி எடுத்து போட்டுருங்க. வெளியூரில் இருக்கவங்க பேரை சொல்லி அந்த உப்பை நீங்கள் போட்டுருங்க. அதே மாதிரி வீட்டில் இருக்கவங்க அவங்க சீக்கிரம் வேலைக்கு போயிடுவாங்க, நீங்கள் சொல்கிற அந்த காரியசித்தி நேரத்தில் வீட்டில் இருக்க மாட்டாங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா நேரமாக அவங்க வெளியில் போகிறக்கு முன்னாடியே அவங்க கையால் எடுத்து நீங்கள் தனியாக வாங்கி வச்சுக்கோங்க. இந்த காரியசித்தி நேரத்தில் இந்த பாத்திரத்துக்குள்ளே நீங்கள் போட்டுருங்க, அவங்க பேரை சொல்லி போட்டுருங்க, சம்மந்தப்பட்டவங்க பேர் சொல்லி. இப்படி போட்டுட்டு இப்போ அதில் தண்ணி ஊற்றி நீங்கள் என்ன பண்ணணுன்னா, வராகியோட ஒரு மந்திரம் இருக்குது, 15 நிமிஷம் கண்டிப்பாக இந்த மந்திரத்தை வந்து சொல்லணும். சொல்லும் போதே எல்லா பிரார்த்தனைகளையும் மனசில் நினச்சிக்கோங்க. உங்கள் வீட்டில் இருக்க எல்லா கஷ்டங்களும் போகணும், இனி வர நாட்கள் வந்து எங்களுக்கு நல்லதாகவே அமையணும், இந்த பஞ்சமியில் நான் கேட்குறது எனக்கு சீக்கிரமாக நடக்கணும், எனக்கு ஒரு 2 மணி நேரத்தில் பதில் கொடுங்க, ஒரே நாளில் பதில் கொடுங்க, எப்படி வேணாலும் கேளுங்க. ஏன்னா இந்த பஞ்சமியில் நம்ம செய்யறது அடுத்த பஞ்சமிக்குள்ளே பழிச்சிரும். அதுவும் இப்போ நான் சொல்கிற இந்த பரிகாரத்துக்கு ரொம்ப பவர்ஃபுல் இருக்குங்க. 3 மணி நேரத்தில் கூட இது விடை கொடுக்கலாம். ஏன்னா அந்த மாதிரி தான் சித்தர்கள் குறிப்பில் நிறைய கொடுத்துருக்காங்க. அதனால் இதை நம்பிக்கையோடு இந்த விஷயத்த செய்யுங்க. நான் சொல்கிற இந்த மந்திரத்தை வந்துட்டு நீங்கள் உங்கள் வாயால் ஒரு 1/4 மணி நேரம் வந்து சொல்லிகிட்டே அந்த கல்லுப்பை தண்ணி ஊற்றி மெதுவாக அப்படியே கரைச்சி விடுங்க. இப்போ இந்த மந்திரத்தை தண்ணிக்குள்ளே கை வச்சு உப்பை கரைச்சிட்டே சொல்கிறனால என்னெல்லாம் நன்மைகள் நடக்கும்னா, உங்கள் மனசில் இருக்க நெகட்டிவ் எனர்ஜி அப்படியே வெளியே போகிறத நீங்கள் மனசார உணர முடியும். உங்களை சுற்றி ஒரு பாசிட்டிவ் ஆரா உருவாகிறத நீங்கள் உணர முடியும். உங்களை அறியாமலே உங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை வரும். ஏன்னா இந்த கல்லுப்பு வந்துட்டு தாந்திரிக ரீதியாக ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு விஷயம், மகாலட்சுமி அம்சம் உடையது. ஸோ அதை வராகி அன்னையை நினச்சும் நம்ம செய்யலாம். இன்னொரு விஷயம் என்னென்னா, நீருக்கு ஒரு சக்தி இருக்குது. அந்த நீர்க்கிட்ட நம்ம நம்பிக்கையோட ஒரு விஷயத்த சொல்லும் போது அது கண்டிப்பாக செஞ்சு கொடுக்கும். நீங்கள் அந்த நீர்க்கிட்ட நம்பிக்கையோட ஒரு ஒரு விஷயத்தையும் கேட்கும்போது நிறைவேற்றி கொடுக்கும் அப்படிங்கிற பல விஷயங்கள் கொடுத்துருக்காங்க.
அதனால் இந்த மந்திரத்தை மனசுக்குள்ளே சொல்லிகிட்டே இல்லை வாயால் கூட நீங்கள் சொல்லலாம். என்னெல்லாம் சரியாகணுமோ அதை நினச்சிட்டு அதை சொல்லுங்கள். ஜலகண்ட கால பைரவ ருத்ர வராகி நமோ நம. இதுதான் அந்த மந்திரங்க. இதை 15 நிமிஷம் விடாமல் சொல்லிகிட்டே இருங்க. 15 நிமிஷம் கண்டிப்பாக சொல்லிகிட்டே அந்த உப்பை கரைச்சிருங்க. 15 நிமிஷத்துக்குள்ளே அந்த உப்பெல்லாம் கரைஞ்சிருச்சு அப்படின்னா அந்த தண்ணியை எதுவுமே பண்ணாதீங்க. அன்னைக்கு நாள் முழுக்க உங்கள் வீட்டிலேயே அது இருக்கட்டும். பூஜை அறையில் உட்காந்து நீங்கள் பண்ணலாம். பூஜை அறையில் அதை அப்படியே வைக்கலாம். இல்லை நீங்கள் ஹாலில் உட்காந்தும் கூட பண்ணலாம். ஆனால் கண்டிப்பாக பீரியட்ஸ் டைமோ நான்வெஜ்ஜோ சாப்பிட்ருக்கக்கூடாது. சரிங்களா? பீரியட்ஸ் டைமில் இதை செய்யக்கூடாது, நான்வெஜ் சாப்பிட்ருக்கக்கூடாது. அதை மட்டும் நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இந்த பரிகாரம் செய்கிற அன்னைக்கு தயவு செஞ்சு யாருமே நான்வெஜ் சாப்பிட வேண்டாம் வீட்டில். அதுவும் நீங்கள் பார்த்துக்கோங்க. சம்மந்தப்பட்டவங்களும் சாப்பிட வேண்டாம், வீட்டில் இருக்கவங்களும் யாரும் சாப்பிட வேண்டாம். அடுத்த நாள் நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். அதுவும் கொஞ்சம் நீங்கள் பார்த்துக்கோங்க. சரிங்களா? இந்த தண்ணி அப்படியே நீங்கள் வீட்டில் வச்சுட்டு ராத்திரி தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த தண்ணியை எடுத்து உங்கள் வீட்டு ஸ்ரிங்கில் ஊற்றி விட்டுருங்க அப்படியே. அப்படி இல்லைன்னா வெளியில் ஏதாவது மரம் செடி இது மாதிரிலாம் இருக்குன்னா அதுகளுக்கு ஊற்றி விட்டுருங்க. இல்லைன்னா நீங்கள் ஸ்ரிங்க்லேயே ஊற்றி விட்டுறலாம். இப்படி செஞ்சுட்டு நீங்கள் படுத்து தூங்குங்க. நீங்கள் எதற்காக வேண்டி இந்த விஷயத்தை நீங்கள் செஞ்சீங்களோ அதற்குண்டான விடை ஏதாவது ஒரு பாசிட்டிவான ஒரு ஆன்சர் வந்துட்டு உங்களை தேடி கண்டிப்பாக வருங்க. அவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லான ஒரு விஷயந்தான் இது. சரிங்களா? இது நிறைய பேத்துக்கு டவுட் என்ன வரும்னா, பஞ்சமி காரியசித்தி நேரம் விட்டவங்க இதை எப்போ செய்யலாம் அதை சொல்லுங்கள். இப்போ காரியசித்தி நேரம் இப்போ மட்டும்தான் இருக்கும், மறுபடியும் எப்போ வரும், இது எப்பெல்லாம் செய்யலாம் அப்படின்னா, நீங்கள் பஞ்சமியில் வந்து செய்யலாம், அமாவாசையில் செய்யலாம், சனிக்கிழமை நாளன்னைக்கு செய்யலாம், வெள்ளிக்கிழமை செய்யலாம். இந்த நாட்கள் எல்லாம் இந்த பரிகாரத்தை நீங்கள் காலையில் நேரம் எந்திரிச்ச உடனே நீங்கள் செய்யலாம். டைமிங்கில் ஒன்றும் முக்கியம் இல்லை, காலையில் நேரம் நீங்கள் பண்ணால் போதும். இப்போ பஞ்சமியில் காரியசித்தி நேரம் இருக்க போய் நான் உங்களுக்கு இந்த டைமிங் சொல்கிறேன். மற்ற நேரம் செய்கிறவங்க நான் சொன்ன இந்த கிழமையில இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுக்கோங்க. அப்படி நீங்கள் செய்கிறதா இருந்தால் அன்னைக்கு ராத்திரி முழுக்க அந்த தண்ணி, கல்லுப்பு நீங்கள் கரைச்ச தண்ணி அப்படியே உங்கள் வீட்லேயே இருக்கட்டும். அப்புறம் அன்றைக்கி ராத்திரியே வந்து அந்த தண்ணியை கீழே ஊற்றி விட்டுருங்க. இப்படி வந்து செய்யுங்க. இன்னொரு விஷயம், இதில் இன்னொரு டெக்னிக் இருக்குது. உங்களுக்கு ரொம்ப சீக்கிரம் ஏதாவது ஒரு விஷயம் நடக்கணும், ரொம்ப நான் இக்கட்டான சூழ்நிலை, என்னால் ரொம்ப நாளாக வெயிட் பண்ண முடியாது, சீக்கிரம் நடக்கணும்னு நினைக்கிறவங்க இதை நீங்கள் தொடர்ந்து செய்யலாம். சரிங்களா? ஒரு 48 நாள் கணக்கு வச்சு தொடர்ந்து செய்யலாம். டெய்லியும் காலையில் காலையில் எஞ்சும் கூட நீங்கள் செய்யலாம். இன்னொரு விஷயம், தொடர்ந்து ஒரு 21 நாட்கள், 11 நாட்கள் இப்படி நினச்சும் கூட நீங்கள் செய்யலாம். எனக்கு சீக்கிரம் செஞ்சு கொடுங்க அப்படி நினச்சி செய்கிறவங்களாக இருந்தாலும் நீங்கள் செய்யலாம். இல்லைன்னா நான் சொன்ன பர்டிகுலர் டேஸில் நீங்கள் செய்யலாம். ஒரு நாள் செய்யலாம், அல்லது தொடர்ந்து நீங்கள் ஒரு நாள் கணக்கு வச்சு நீங்கள் செய்யலாம். ஸோ இவ்வளோ தான் டிஃப்ரென்ஸ். அது நீங்கள் உங்களுக்கு எப்படி சௌகரியப்படுமோ, உங்களால் எப்படி டைம் மேனேஜ் பண்ண முடியுமோ அப்படி நினச்சி நீங்கள் செஞ்சுக்கோங்க. ஆனால் அப்படி 11 நாட்கள், 48 நாட்கள் இப்படியெல்லாம் வந்து கணக்கு வச்சு பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக அதை செஞ்சு முடிக்கிற வரை நான்வெஜ் சாப்பிடக்கூடாது. இதெல்லாம் இருக்குதுங்க. அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் செய்யுங்க. சரிங்களா? I think நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.